அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சந்திர தரிசனம் யாருக்கெல்லாம் சிறந்த மகிமை புரியும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். பங்குனி மாதத்தில் வரும் முக்கிய வைபவங்களில் ஒன்றுதான் சந்திர தரிசனம். அமாவாசைக்கு அடுத்த நாள் வருவது சந்திர தரிசனம் ஆகும். இந்த நாளில் கண்டிப்பாக சந்திர பகவானை வழிபட்டால் நிம்மதியான வாழ்க்கை அமையும் என்பது ஐதீகம். சந்திர பகவான் சாப விமோச்சனம் பெற்ற நாளாக இந்த நாள் குறிப்பிடப்படுகிறது. சந்திர பகவானை வழிபடுவதால் ஒருவரின் அழகு அதிகரிக்கும், வசீகரமான தோற்றம் கிடைக்கும், மனம் தெளிவடையும், மனம் உணர்வுகள் ஆகியவை இரண்டையும் சமநிலையில் கையாளும் ஆற்றல் கண்டிப்பாக பெருகும். ஒருவரின் ஜாதகத்தில் சந்திரன் பலம் வலுவாக இருந்தால் மட்டுமே நல்ல மனநிலையுடன் மனிதர்கள் நடமாட முடியும். சந்திரன் வழிபாட்டிற்குரிய நாளை சந்திர தரிசன தினம் என்கிறோம். இது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய தனி சிறப்பு வாய்ந்த தினமாகும். பொதுவாக ஒவ்வொரு மாதத்திலும் அமாவாசை என்று வானில் நிலா தோன்றாத போது சந்திர தரிசன வழிபாடு நடத்தப்படும். ஆனால் பங்குனி மாதத்திற்கே உரிய சிறப்பு அம்சங்களில் ஒன்றாக அமாவாசைக்கு அடுத்த நாள் சந்திர தரிசன வழிபாடு நடத்தப்படும். இந்த நாளில்தான் தேய்ந்த நிலையில் இருந்த இந்த பிறையை சிவபெருமான் தனது முடியில் சூடிக்கொண்டு சந்திர மௌலீஸ்வரராக காட்சி கொடுத்திருக்கிறார். சந்திர தரிசனம் முக்கியமாக சிறப்பு வாய்ந்த நாளாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த நாட்களில் மனோகாரகனான சந்திர தேவனை வணங்குங்கள். நவகிரகங்களில் ஒருவராக போற்றப்படும் சந்திரன் இந்துக்களின் வழிபாட்டில் முக்கிய தெய்வமாக வணங்கப்படுகிறார். அதிரி மகரிஷிக்கும் அவரது மனைவி அனுஷியாவிற்கும் பிறந்த மகன்தான் சந்திரன். மனிதனின் வாழ்க்கையுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டவர் சந்திரன். ஜோதிட சாஸ்திரப்படி சந்திரனை மானோகாரகன் என சொல்வார்கள். ஒருவரின் அழகு, அமைதி, மனத்தெளிவு ஆகியவற்றிற்கு காரணமாக அமையக்கூடியவர்தானே சந்திரனே. அதேபோல் புத்திர பேறு அமைவதற்கும் காரணமாக இருப்பவர் சந்திர பகவான் ஆவார். புத்திர பேறு வேண்டும் தம்பதிகள் சந்திரன் வழிபட நிவர்த்தி கிடைக்கும். மனிதனின் மனம், உணர்வுகள், புத்தி ஆகியவற்றை சரியான முறையில் கையாளுவதற்கு சந்திரனின் முழு பலன் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு பலன் பெற முடியும். பொதுவாக சந்திர தரிசனம் என்பது மாலை அல்லது இரவு நேரங்களில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு செய்யக்கூடியதாகும். இது சந்திரனுக்கான வழிபாடு என்பதால் சந்திரன் தோன்றும் நேரத்திலேயே கண்டிப்பாக செய்ய வேண்டும். தண்ணீர், மலர்கள், அரிசி, பால் ஆகியவற்றை சந்திரனுக்கு படைத்து வழிபட வேண்டும். முக்கிய வைபவங்களில் சந்திர தரிசனம் பங்குனி மாதத்தில் சிறப்பு மிக்கது. சந்திர தரிசனம் செய்து சந்திர வழிபாட்டை மேற்கொண்டால் அமைதி, ஆரோக்கியம், வளமான வாழ்க்கை அமையும். இந்த பூஜை முறையை மேற்கொண்டால் மகிழ்ச்சி கிடைப்பதுடன் எண்ணங்கள், ஆசைகள் ஈடேறும். அதோடு மனம், உணவுகள் இரண்டையும் சமநிலையில் கையாளும் ஆற்றல் சந்திர தரிசனத்திற்கு உண்டு. சந்திரனுக்குரிய மந்திரங்கள், சந்திர காயத்ரி ஆகியவற்றை சொல்லி வழிபாடு செய்வதன் மூலம், சிவனுக்குரிய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி வழிபடுவதன் மூலம் கூடுதல் பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சந்திர காயத்ரி மந்திரமாக ஓம் பத்மஜாய வித்மகி ஏம ரூபாய தீமகி தன்னோ சந்திர பிரஜோயாதாத். இந்த மந்திரத்தை நீங்கள் சந்திர தரிசன நாட்களில் கண்டிப்பாக உச்சரித்து வாருங்கள். அந்த பரம்பொருள் சிவபெருமானின் அருளும் சந்திரதேவனின் அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக சிவன், பார்வதி, விநாயகப் பெருமான் போன்ற தெய்வங்கள் சூடும் இந்த பிறை தெய்வீக சின்னமாகும். காமம், வெகுளி, மயக்கம் இந்த மூன்று குணங்களையும் கடந்தவன் முக்தி அடையலாம் என்பதை நினைவுபடுத்துவதற்கே பெரியவர்கள் இதை காண வேண்டும் என கூறுகிறார்கள். ஒரு முறை தட்சனின் சாபத்தால் தனது பனிதா அதாவது பதினாறு கலைகளையும் இழந்தான் சந்திரன். இதனை மீட்ட வகையில் இதுவே சந்திர தரிசனம் ஆகும். சந்திரன் தவத்தை மெச்சிய சிவபெருமான் தன் தலைமுடியில் மூன்றாம் பிறையாக அமரும் பேறு பெற்றார். சுறுசுறுப்போடு அதே நேரம் சிறுக சிறுக வளர்ந்தால் முழு பலனையும் அடைய முடியும் என்ற கருத்தை வலியுறுத்துகின்றது இந்த பிறை. இதை வைத்துத்தான் எண்பது வயது நிறைவுற்றவர் கலை ஆயிரம் பிறை கண்டவர் என்று அவருக்கு சதாபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறோம். அமாவாசையை அடுத்து வரும் நாளில் சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும், மனக்குழப்பம் நீங்கும், கண் பார்வை தெளிவாகும். செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் வரும் இந்த பிறைகளை விசேஷ மன்றமாகவே கருதப்படுவார்கள். குறிப்பாக இந்த பங்குனி மாதத்தில் வரும் பிறையை கண்டால் ஓராண்டு சந்திர தரிசனம் செய்த பலன் கிடைக்கும். முக்கியமாக இந்த சந்திர தரிசன மாதமாக பார்க்கப்படுவது கார்த்திகை, மார்கழி, பங்குனி மாதங்களில் வரும் மூன்றாம் பிறையை கண்டால் சகல பாவங்களும் தொலையும் என்பது ஆன்மீக விதியாக பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.